தலையிடுவதன் மூலமாக நமக்கு அதிகப்படியான நன்மைகளை இந்த மார்க்கத்திலிருந்து அடைந்து, ஒரு நன்மை கிடையாது. இன்னைக்கு சொன்னது, நீங்க என்ன கண்ணை மூடிக்கணும் உங்க வாழ்க்கையில சந்திக்கிற எந்த பிரச்சனையை வேண்டாலும் எடுத்துக்கொண்டு பாருங்கள், அதுல அழகான ஒரு தீர்வு இந்த மார்க்கத்துல இருக்கு. Islam என்ன சொல்லுதுங்கிறதுக்கு மட்டும் கட்டுப்பட்டு நீங்க வாங்க, ரெண்டு பேருக்கும் நல்லதா இருக்கும். யார் யாருக்கு மத்தியில பிரச்சனையோ ரெண்டு பேருக்கும் நன்மை செய்யக்கூடிய வகையில் அந்த தீர்வு அமைந்திருக்கிறது. நீங்க என்ன செய்றீங்க, பாக்குறீங்க. அதே மாதிரி இது வந்து நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம சொல்றோம், குடும்ப விஷயத்துக்கு சொல்றோம், எல்லாத்துக்கும் தலையிடும். எல்லாத்துக்கும் சொன்னா ஒரு பிரச்சனை, ஒரு நீதி பரிபாலனை, ஒரு அரசாங்கம் இருக்கிறது, ஒரு நீதித்துறை இருக்கிறது, நீதிபதின்ற ஒரு முஸ்லீம் நாடு இருக்குன்னு வைங்களேன். அந்த நீதிபதி எப்படி தீர்ப்பளிக்கணும்? Islam பாட்டுக்கு என்னத்தோ என்னத்தோ கேட்டு எந்த சொல்லிட்டு பாப்பா அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. Islam என்ன செய்யும்? அதுல தலையிடும். நீதிபதிக்கு விதி, நீதிபதிக்கு என்னது, இந்தாப்பா நீதிபதியா இருந்தா என்ன செய்யணும், நீ வந்து கரெக்டான முறையில் இருக்க வேண்டும். நீதிபதியுடைய முக்கியமான பணிகள் என்ன? அனைவருக்கும் நேர்மையாக தீர்ப்பளிக்கணும், சொந்த பகை நீ காட்டக்கூடாது, நீதி கேட்டு வரக்கூடிய உனக்கு எதிரியா இருக்கிறான் என்பதற்காக வேண்டி அவனுக்கு பாதகமா தீர்ப்பளிச்சிடக்கூடாது, தீர கவனமா விசாரிக்கணும், அவசரப்பட்டு முடிவு செஞ்சிடக்கூடாது, கோபமா இருக்கும்போது தீர்ப்பளிச்சிடக்கூடாது. கோபமா இருக்கும்போது தீர்ப்பளிச்சேன்னு சொன்னா வாதத்தை உனக்கு கேட்க இயலாது, ஒண்ணு கூட ஒண்ணு சொல்லிட்டேன்னு சொன்னா ஒருத்தன் வாழ்க்கை வீணா போயிடும், நாளைக்கு தள்ளி வச்சு கூட சொல்லிட்டு போப்பா, நீ அவசரப்பட்டு ஒரு முடிவு சொல்லிவிடாத. சிறுநீரை கழிக்கணும்னு ஒரு உணர்வு இருக்கிறது, அதை அடக்கிக்கிட்டு தீர்ப்பளிச்சேன்னு சொன்னா என்னத்தையா சொல்லிட்டு ஓடணும்னு நினைப்பியே தவிர உள்வாங்கக்கூடிய தன்மை உனக்கு குறைஞ்சு போயிரும். செய்திகளை உள்வாங்கணுமா இல்லையா, அது குறைஞ்சு போயிரும். இந்த மாதிரி ஒரு நீதித்துறையில போய் நீதி வழங்குறதா இருந்தால் அதுல போய் தலையிடுது. இந்த மாதிரி தான் என்ன செய்யணும், நீதி செலுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மையமான காரணம் என்ன? எந்த ஒரு மனுஷன் அடுத்த மனுஷன் கூட்டாம்பு கூட நம்புறான். Islam ஒண்ணு அதை உடைக்குது. என்ன கூட்டாம்பு நம்புறான்? ஒரு ஆளை ரொம்ப நெருங்கி பழகிட்டான்னு வைங்க, ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குமான்னு கேட்டா நம்ம பழகிட்டோமே, மூஞ்சி எப்படி முறிக்கிறது, இந்த அங்கன்னு கொடுத்துருவான். ஒரு வாரம் கழிச்சு கேட்டா தர முடியாதுன்றாங்க. நான் எப்பட வாங்கினேன், நீ எப்பட தந்தேங்கிறான். அப்ப Islam என்ன பண்ணுது? ஆஹா, அந்த மனிதர்கள் வெளிப்படையான நம்பி ஏமாறக்கூடியவர்களா இருக்கிறார்களே, நெருங்கி பழகுனா நல்லவனா இருப்பானா? உனக்கு நல்லவனை கண்டுபிடிக்க இயலுமா? உள்ளுக்குள்ள எந்த நோக்கத்துல பழகுறான்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது. அதனால என்ன செய்யுங்க, நீங்க எந்த கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொண்டாலும் ரெண்டு சாட்சியத்தை வச்சு ரெக்கார்டு பண்ணுங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. எழுதாம நீங்க கொடுக்காதீங்கன்னு Islam. ஒண்ணு அடமானம் வைங்க, இல்லாட்டி அடமானம் வச்சா பொருள் அங்க போயிடுதுல. இதை வச்சுட்டு நான் 5 ரூபா வாங்கினால் நான் மறுத்தன பொருள் அங்க போயிடும். அது வந்து அடமானம் இருக்கணும். அடமானம் இல்லைன்னா என்ன செஞ்சிடணும், எழுதி வாங்கிக்கிறணும். அப்ப நம்ம எழுதி கேட்கும் நண்பர், நான் என் மீது நம்பிக்கை இல்லையா? அட உன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுப்பா, எங்க இறைவன் எழுதி வாங்க சொல்றான்ப்பான்னு டாபிக்கா முடிச்சிடணும். அவன் வருத்தப்பட முடியாது பாத்தீங்களா? அப்ப Islam என்ன பண்ணுது? உங்களுக்குள்ள உள்ள பஞ்சாயத்து எல்லாத்துக்குமே காரணம் என்ன? ரிட்டன் இல்லாததுதான். எழுத்து மூலம் ஏதாவது வைத்துக் கொள்ளுங்கள். ஒண்ணு பொருள்கள் கொடுக்கல் வாங்கல அமானிதம் வைங்க. அண்ணனே கேட்டாலும் சரி, தம்பி எழுதி வாங்கணும். என்ன வாங்கணும்? நான் இவ்வளவு சும்மா தர்மம் கொடுத்தா எழுதி வாங்காத, திருப்பி வாங்குற கொடுத்தா எழுதி தான் வாங்கணும். தர்மமா கொடுத்தா எழுதி வாங்க தேவையில்லை, நம்ம வேணான்னு கொடுத்தோமே. திருப்பி வாங்கணும்னு எழுதி கொடுப்பதாக இருந்தால் என்ன செய்யணும்? நான் என் தம்பியாக உன்னிடமிருந்து இவ்வளவு ரூபா பெற்றுக்கொண்டேன், ஒரு நாள் திருப்பி தர்றேன், இந்த எழுதி பேப்பர் வாங்கி வச்சுக்க. அப்ப Islam என்ன பண்ணுது? பிரச்சனைகள் இதை வந்து நான் அண்ணன் இல்லையா, நான் தம்பி இல்லையா, எனக்கு நண்பன் மேல நம்பிக்கை இல்லையா, என்னைய நம்பாட்டி எவனை நம்புவெல்லாம் கேட்கக்கூடாது. அல்லாஹ் இதை பத்தி என்ன சொல்றான், ரசூல் சொல்றாங்கன்னு போய்கிட்டே இரு, யாருக்கும் மனஸ்தாபம் வராது. உனக்கு பொருளுக்கு பாதுகாப்பு பச்சா இல்லையா, அதை வந்து Islam வந்து நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே மாதிரி வந்து எந்த ஒரு பிரச்சனையை நீதி வழங்குறதுல கூட என்ன செய்யுது Islam? வழக்கு வருதா, உனக்கு மன்னிச்சு விட்டுறியாப்பா, முடிஞ்சவங்களுக்கு மன்னிக்க பார்ப்பா, அதுல தலையிடுகிறது. இப்படி எந்த ஒரு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பொருளாதாரத்தில் என்னென்ன பொருளாதாரம் கூடும், என்னென்ன பொருளாதாரம் கூடாது, எப்படி எல்லாம் ஒரு மனிதன் பொருளாதாரத்தை திரட்டலாம், பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு திரட்டக்கூடாது, வறுமை வந்தா அதை எப்படி எதிர்கொள்ளணும், செல்வம் வந்தா எப்படி எதிர்கொள்ளணும், செல்வம் வந்து மடக்கணம் முடிச்சு ஆடக்கூடாது, வறுமை வந்தோன்னு விரக்தி தெரிஞ்சு தலையில கை வச்சு உட்கார்ந்துடக்கூடாது. இது சுத்தி சுத்தி வரக்கூடிய வாழ்க்கை. பணம் மட்டுமே சந்தோஷம் கிடையாது. பணத்தை ஒருத்தனுக்கு நல்லா அதிகமா கொடுத்தா மற்றவனுக்கு வேற ஒண்ணு கொடுத்திருப்பான், பணத்தை கொடுத்தவனுக்கு ஒரு நோயை கொடுத்திருப்பான், எல்லாருக்கும் நல்லா நிறந்துதான் குறைகளையும் நிறைகளையும் கொடுத்திருக்கிறான் என்று பலவிதமான ஆறுதல்களை சொல்லி Islam என்ன பண்ணுறது? மனுஷனை ஆசுவாசப்படுத்துகிறது. அப்ப இது நன்மையா இல்லையா? எதுல குறை வச்சுச்சு? அரசியல் வைத்துக் கொண்டீர்களே ஆனால் ஒரு அரசாங்கம் எப்படி நடக்கணும் நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டி இருக்கிறோம். இந்த தொகுத்து சொல்ற காரணத்தினால் சொல்றோம். ஒரு அரசாங்கம் அவன்பாடு அரசாங்கம் பண்ணிட்டு போட்டுன்னு இருக்க முடியாது. ஒரு அரசாங்கம் சொன்னா அதுக்குன்னு சில ஒழுங்குகள் இருக்கணும். வந்து அரசாங்கம் நல்ல அரசாங்கம், நீ நல்ல அரசாங்கம் நடத்துறா இருந்தா நீ ஒரு முஸ்லீமா இருந்து நீ போய் இந்த சீட்ல உட்கார்ந்தவன அதுக்கு பேர் இஸ்லாமிய அரசு ஆயிராதுப்பா. இஸ்லாமிய அரசா எப்ப ஆகும், நல்ல அரசா எப்ப ஆகும், மக்களுக்கு வந்து நன்மை செய்யற அரசா எப்ப ஆகும்னு கேட்டா ஃபர்ஸ்ட் நீங்க கவனிக்க வேண்டியது அனைவருக்கும் சமநீதி. அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா குடிமக்களையும் ஒரே மாதிரியாக நடத்த வேண்டும். ஒருவனுக்கு ஒரு நீதி, ஒருவனுக்கு இன்னொரு நீதினு வழங்கக்கூடாது. அப்படி வழங்கினால் வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி வழங்கினால் எளியவன் உள்ளுக்குள்ளே கொந்தளித்துக் கொண்டே இருப்பான். ஒரு நேரத்தில் அது பொங்கி எழும்போது அது புரட்சியா வெடிச்சு பலவிதமான விபரீதங்களை ஏற்படுத்திடும். நாட்டில் நடக்கிற எல்லா விதமான வன்முறைகளுக்கும், எல்லா விதமான புரட்சிகளுக்கும், கலவரங்களுக்கும், உள்நாட்டு யுத்தங்களுக்கும் காரணம் என்னன்னு உள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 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 ஆதிக்க சக்தியினால் ஒரு சக்தி என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு சாரார் நசுக்கப்பட்டிருப்பாங்க. அதுல ஒரு அரசாங்கம் அமைதியான ஒரு நாட்டை உருவாக்க நீங்க நினைத்தால் நீங்க அனைவருக்கும் சமநீதியை கடைப்பிடிங்கன்னு சொல்றது Islam. இதை கடைப்பிடிச்சா நல்லதா கெட்டதா? நாட்டுக்கு எது கெட்டு போச்சுங்கிற? அனைவருக்கும் சமநீதிங்கிறது கெட்டதா போச்சு. அதே மாதிரி அடுத்த அரசாங்கம் என்ன செய்யணும்? குற்றங்களை தடுக்கணும், குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை போடணும், அந்த தண்டனை ஒவ்வொரு குற்றத்துக்கும் எதிராக பிரச்சாரம் பண்ணணும், மக்கள் நெருங்க விடாம தடுக்கணும், குற்றத்தை செய்யறதை விட நெருங்க கூட செய்யாத அளவுக்கு அவங்களை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அது வந்து அரசாங்கம் செய்யற ஒரு நன்மை.
அதே மாதிரி லஞ்சம், ஊழல் இந்த மாதிரியான காரியங்கள்ல இருந்து அரசாங்கம் விலகி நிற்க நம்ம தொண்டு செய்யற ஒரு வாய்ப்பு இது. இதன் மூலமாக மக்களுக்கு தொண்டாற்றி இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்று நினைக்கணுமே தவிர இது ஏதோ சம்பாதிப்பதற்கும் சுருட்டுவதற்கும் புகழடைவதற்கும் நமக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம்னு நினைத்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுரை Islam சொல்கிறது. அது மாதிரி மக்கள் வறுமையா இருப்பார்கள், எல்லாம் சமமா இருக்க மாட்டார்கள். நோயாளிகள் இருப்பான், வறுமையா இருக்கிறவன் இருப்பான், ஊனமுற்றவன் இருப்பான், பலவிதமான கஷ்டத்துக்கு ஆளானவன் இருப்பான், பலவீனமானவன் இருப்பான், சின்ன எண்ணிக்கையில் உள்ளவன் இருப்பான். அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறவனை வந்து மத்தவங்க மாதிரி அவனோட போட்டி போட முடியாது, தூக்கி விடணும் அவனை. கை தூக்கி ஒருத்தன் குருடனா இருந்தால் அவனுக்கு கண்ணாக வந்து அரசாங்கம் நிக்கணும், ஒருத்தன் நொண்டியா இருந்தால் அவனுக்கு காலாக கையாக வந்து அரசாங்கம் வந்து நிக்கணும். அந்த மாதிரி வந்து நின்றா தான் என்ன செய்யும், அரசாங்கம் சரியான வேலையா இருக்குங்கிறது அவங்க வறுமையில கவனம் செலுத்தணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செலுத்தினாங்க? ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா சொல்லுவாங்க, இவர் சொத்தை விட்டுட்டு போயிருந்தாருன்னா சொத்தை சொந்தக்காரங்க எடுத்துக்கிறங்க, கடனை விட்டு போயிட்டாருன்னு சொன்னா அந்த கடனை நான் எடுத்துக்கிறேன். அப்ப ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும்? மக்கள் பட்ட கடனை அரசாங்கம் தீர்க்கணும். அப்ப அந்த கடன் கொடுத்தான் அவனுக்கும் பாதிப்பு இல்லை, கடன் வாங்கினான இவனு மறுமையில மாட்டிக்கொள்ள மாட்டான், எந்த உறுத்தலும் அவனுடைய சந்ததிகள் நெஞ்ச நிமித்தி நிற்பாங்க. ஒரு அரசாங்கம் நான் ஒரு கடன் வாங்கி இறந்துட்டேன்னு சொன்னா அந்த கடனை தீர்க்கிற பொறுப்பு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும். உலகத்துல யாராவது செஞ்சு காட்டிருக்கிறாங்களா? இது செஞ்சா நல்லதா கெட்டதா? எவர் செய்யலானா நபிகள் நாயகம் செஞ்சு காட்டினாங்க, அதுக்கு பிறகு நல்லாட்சி நடத்திய கலீஃபாக்கள் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. இதை உலகமெல்லாம் செஞ்சா நல்லதா கெட்டதா? என் கடன் பூரா யாராவது ஏத்துக்கிட்டாங்கன்னா எனக்கு அதோட என்ன இருக்குது? கடனோன்னு இதை வாங்கித்தான் மனுஷன் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல Islam என்ன செய்கிறது? தலையிடுகிறது. உடல் நலத்தை பேண சொல்லுகிறது தப்பா? உடல் ஆரோக்கியமா வச்சுக்க, போய் பொருளா இருந்தா அதை விபச்சாரம் பண்ணாத, ஒழுக்க கடன காரியத்தை செய்யாத, அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எல்லாம் தலையிட்டு ஒழுங்கா இருந்துன்னு தப்பா? அதே மாதிரி ஒரு ஆன்மீகம் பேர்ல ஆன்மீகத்துக்கு முத்த முத்த என்னவாயிரும்னு கேட்டா சுத்தம் போயிரும், சுகாதாரம் போயிரும். ஆன்மீகத்துக்கு போயிட்டான்னு வைங்களேன், நகம் வெட்ட மாட்டான், அவ்வளவு பெருசா போயிரும். ஆன்மீகத்துக்கு போயிட்டான்னா, ஆன்மீகத்துக்கு போயிட்டான்னு சொன்னா முடியெல்லாம் திப்பி திப்பியா போயிரும். ஆன்மீகத்துக்கு போறதுக்கு முந்தி நல்லா ஸ்டைலா இருந்திருப்பான். ஆன்மீக முத்தி போன என்ன செய்யும்? ஆன்மீக முத்துனா தான் அவனை பார்த்தவன ஆசைப்படுற மாதிரி இருக்கணும். ஆன்மீக முத்த முத்த கண்ணை மூடிக்கிட்டு தான் அவனை மதிக்கிறமே தவிர அவனை யதார்த்தமா வந்து ஒரு மனிதன்கிற நிலையில இருந்து ஒரு டெஸ்ட்ல விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்ல ஒரு லேப்ல கொண்டு போய் விட்டு ஒன்னு ஒன்னே டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா அது அம்புட்டுமே அவனை தொடத்தகாதவனா இருக்கும். அவனை முடிய தொட முடியாது, கையை தொட முடியாது, நகத்தை தொட முடியாது, குளிக்கவே மாட்டான், அக்குள் முடி உலகம் தொங்கு. இந்த மாதிரி இதுதான் ஆன்மீகமா? Islam என்ன சொல்கிறது? இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ்வே அழகன், பேரழகன், அழகை விரும்புறான். ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? அழகா இருக்கணும். வெளியே போகும்போது என்ன செய்யணும்? நீட்டா அழகா ஒரு ட்ரெஸ் ஒழுங்கா பண்ணணும். அதே மாதிரி தொழுகைக்கு போகும்போது ஹுது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், பள்ளிவாசல்களுக்கு போகும் பொழுது நம்மளுடைய அலங்காரமா போங்க. ஏதோ நாளைக்கு சாவ போற மாதிரி போகாதீங்க, கிழிஞ்ச சட்டையை போட்டு போகாதீங்க, முசாபர் மாதிரி போகாதீங்க. சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? அவங்க பார்த்தா செல்வந்தர்கள் மத்தவங்க நினைக்கிறவங்க இருப்பாங்களா? யஹ்சபுல் ஜாஹிலு அக்னியா மின தஃபுபி, அவருடைய தன்மான உணர்வை கண்டுவிட்டு அவங்கள செல்வந்தர்கள் என்று மத்தவங்க எல்லாம் பார்த்து நினைப்பாங்கிற அளவுக்கு நடந்துக்க. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? என்னடா சட்டை போட சொன்னா அது ஒழுங்கா போட சொல்லுது, தலைமுடி வைக்கிறதா கூட பரட்டையா இருக்காத, சீவிக்கேன்னு சொல்லுது, மீசையை முடி தொங்க விட்டு இருக்காது வெட்டிக்க அப்படின்னு சொல்லுகிறது, அது மாதிரி வந்து குளிச்சுக்கேன்னு சொல்லுகிறது, நகத்தை வெட்டுன்னு சொல்லுகிறது. என்னடா எல்லாத்துலயும் பொறுத்த அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எல்லாத்தையும் தலையிட்டு குடிய முழுகி போச்சுங்கிறேன். எல்லாத்தையும் தலையிட்டு கேட்டா உனக்கு கெட்டதா நல்லதா? அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு சொன்னா நல்லா தான் இருக்கும். இன்னும் இதை விட மிக முக்கியமான ஒரு நன்மை, நம்மளை வந்து ஒரு ஸ்டெடியாக ஒழுங்காக நம்மளை காப்பாத்தி செல்லக்கூடிய ஒரு நன்மை. அதே மாதிரி நம்ம இந்த நன்மைகள்லாம் நம்ம ஏன் இழந்திருக்கிறோம்? இவ்வளவு பெரிய நன்மைகளை நம்ம சொல்லி காட்டுறோமே, இதெல்லாம் ஒரு சின்ன அளவு தான். ஒரு கடல்ல ஒரு துளியைத்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கணும் இவ்வளவு நாளாக. அப்ப அவ்வளவு பெரிய நன்மைகள் எல்லாம் நமக்கே தெரியாமல் போனதுக்கு என்ன காரணம்? நம்மளை அடையாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் அது ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தையும் களைவதுதான் Islam செஞ்சிருக்கிற ஒரு பெரிய நன்மை. அந்த நன்மை என்ன என்பது இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.